விசாலாட்சி எங்கள் விசாலாட்சி, விஸ்வநாதன் தேவி அவள் விசாலாட்சி. சிவகாசி நகராளும் விசாலாட்சி, சிறப்புடனே வாழ வைப்பாள் விசாலாட்சி. அன்பின் உருவம் அவள் விசாலாட்சி, ஆற்றலின் சக்தி அவள் விசாலாட்சி. இன்னல்கள் தீர்த்திடுவாள் விசாலாட்சி, ஈசனுடல் பாதி அவள் விசாலாட்சி. உலகத்தை ஆள்பவளாம் விசாலாட்சி, ஊக்கங்கள் தந்திடுவாள் விசாலாட்சி. எதிலும் விளங்கிடுவாள் விசாலாட்சி, ஏற்றம் பல கொடுத்திடுவாள் விசாலாட்சி. ஐயம் போக்கிடுவாள் விசாலாட்சி, ஒப்பில்லா நாயகியாம் விசாலாட்சி. ஓங்கார வடிவினிலே விசாலாட்சி, அவுடதமே வாழ்வினிலே விசாலாட்சி. அக்தே நாம் வேண்டுவதும் விசாலாட்சி. விசாலாட்சி எங்கள் விசாலாட்சி, விஸ்வநாதன் தேவி அவள் விசாலாட்சி.